வணக்கம், ஆயிஷான் செய்திக்கு நான் உங்கள் ஆனந்தன். டெட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட் தாமதத்துக்கான காரணம் இன்றைக்கி வெளியாக இருக்குது. G O number twenty three, date இருபத்தி எட்டு ஜனவரி ஒன்று. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா TET examination pass percent relaxation பண்ணியிருக்காங்க. இதில் ஜென்ரல் ஓசி பிரிவினருக்கு எந்த தளர்வும் கொடுக்கல, தொண்ணூறு மதிப்பெண் எடுத்தாகணும். B C, B C M, M B C, D N C, person with disability இவர்களுக்கு எழுபத்தஞ்சு மதிப்பெண் எடுத்தால் பாஸ் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி இவர்களுக்கு அறுபது மதிப்பெண் எடுத்தால் பாஸ். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தொண்ணூறு மார்க்கு, பிசி எம்பிசிக்கெல்லாம் எழுபத்தஞ்சு, எஸ்சி, எஸ்சி, எஸ்டிக்கு அறுபது மார்க் எடுத்தால் பாஸ்ன்றாங்க. இந்த அரசாணையால் ஒரு பக்கம் நன்மை இருந்தாலும் ஒரு பக்கம் பாதிப்பு இருக்குது. ஏற்கனவே குவாலிஃபை ஆகிட்டு எஸ்ஜிடி, பிடி நியமன தேர்வு எழுதியவர்களே அங்கே ஒன் டைம் பாஸ் ஆகிட்டே இப்போது வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்க, இருக்கிற வேக்கன்சி எங்களை ஃபில் பண்ணுங்கன்ற நேரத்தில் இந்த பாஸ் பர்சன்டேஜை கம்மி பண்ணுறது ஒரு வரலாற்றை திருப்பி போடுகிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே எம்பி எலெக்ஷன் வரும்பொழுது ஜெ ஜெயலலிதா அவர்கள் எண்பத்தி ரெண்டு மதிப்பெண் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து சதவீதம் குறைச்சதுனால ஒரு குளறுபடி ஏற்பட்டு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அதே போல் இப்போவும் இதை அரசியல் களம், தேர்தல் களம், இந்த தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி அஞ்சு சதவீதம் குறைக்கிறது தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான ஒரு தந்திரமாக கூட இருக்கலாம். ஆனால் இதில் ஏற்கனவே பாஸ் ஆனவங்க வருகின்ற நியமன தேர்வில் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாக போகிறாங்க. இந்த நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எழுதுனவங்களில் இந்த தொண்ணூறு மதிப்பெண் எடுத்த ஓசி கேண்டிடேட், எழுபத்தஞ்சு மார்க் மேலே எடுத்த பிசி, எம்பிசி கேண்டிடேட்ஸ், எஸ்சி, எஸ்டிக்கெல்லாம் அறுபதுக்கு மேலே அப்படின்னும் பொழுது அவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, வருகின்ற நியமன தேர்வில் உத்வேகமாக படிக்கலாம். ஸோ இது வந்து நியூட்ரலாக தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். ஒரு பக்கம் பாதிப்பு இருக்குது, ஒரு பக்கம் ஃபேவர் இருக்குது. அதனால் பாதிப்பில் இருக்கிறவங்க சுதாரிச்சுக்குங்க, ஃபேவராக இருக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிடுங்க. மீண்டும் இது போன்ற செய்திகள் சந்திக்கிறது ஆயுஷவன் அச்சம் தவிர.